Thalapathy Vijay sir birthday. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி தளபதி விஜய் சாரோட ஐம்பதாவது பிறந்த நாள். நம்மளுடைய சேனல் சார்பாக வாழ்த்துவோம், வணங்குவோம். விஜய் சாரை பொறுத்த வரைக்கும் சொல்லணும் அப்படின்னா எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஆக்டர், ஜனரஞ்சகமான ஒரு ஆக்டர், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பிடித்த ஆக்டர்னா அது வந்து தளபதி விஜய் சாரை சொல்லலாம். ஸோ நான் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். காலேஜ் டேஸ்லேருந்து full and full Vijay sir movie தான் நான் நிறையா பார்த்துருக்கேன். ஃபர்ஸ்ட் மூவி நாளைய தீர்ப்புலேருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் ஒரு மூவி விடாமல் நான் விஜய் சாரோட மூவி பார்த்துட்ருக்கேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடிச்ச படம் போக்கிரின்னு சொல்லலாம். பீஸ்ட் சூப்பராக இருந்தது. லாஸ்ட்டாக வந்த லியோ கலக்கிட்டாரு. ஸோ விஜய் சாரோட நெக்ஸ்ட் மூவி கோட்டுக்காக நான் ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்கேன், எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த படம் வரணும், எப்போ வரும்னு சொல்லிட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்களும் வெயிட் பண்ணுறீங்களா என்ன மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. ஸோ விஜய் சாருக்கு ஹாப்பி பர்த்டே விஜய் சார்.